ஓம் கம் கணபதையே நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் விநாயகப் பெருமானின் அருளாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் திருவருளோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொளியில் நாம் காணப்போவது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, அந்த சுக்கிரன் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன், களத்திரக்காரகன். இந்த உலகம் வந்து ஜீவிதம் அப்படியே உழன்றுக்கிறதே ஒரு சந்தோஷத்துக்கு தான். எல்லாருக்கும் பாருங்கள், என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பாக வேணும். என்டர்டெயின்மெண்ட் இல்லைன்னாலே அந்த வாழ்க்கையை வந்து ஒரு இது, அது வந்து அதுக்கும் மேலே, அதுக்கு தான் சுக்கிரனுக்கு மேலே அந்த குரு, குரு வந்து தேவகுரு. எப்படின்னா எல்லாம் பொழுதுபோக்கு எல்லாம் கடந்து வந்தது குரு. அந்த வகையில் இந்த அசுரகுருவின் பெயர்ச்சி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த அசுரகுரு இதுவரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி அப்படிங்கிற இடத்துல இங்கே தான் செவ்வாயோட உச்சமான வீடு. அந்த இடத்துல இந்த சுக்கிர பகவான் இருந்துக்கிட்டு இருக்கார். கால சக்கர தத்துவத்தின்படி 10வது இடம். இப்போ அதுலேருந்து விலகி 5/2/2026 முதல் 1/3/2026 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கும்பராசியில் பயணிக்க போகிறார். இந்த கும்பராசியில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பிரம்மாண்டத்திற்கு அதிபதி, யோகக்காரகன். அந்த யோகக்காரகனோடு இந்த சந்தோஷக்காரகன் இணைய போறார். ஆக்சுவலாக இணைவு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட டிகிரி வரைக்கும் தான். ஆனாலும் ராசியில் ரெண்டு பேரும் இருப்பா, அதான் ஒரே வீட்டில் இருப்பா, பக்கத்து பக்கத்து சேருங்கிற மாதிரி. இந்த ராகுவோட இந்த சுக்கிர பகவான் சேரும்போது சில ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா யோகக்காரகனோட இந்த சந்தோஷக்காரகன் சேரும்போது மிக பிரம்மாண்டமான ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக அந்த இதில் கொடுக்கறதுக்கு இந்த சுக்கிர பகவான் தயாராக இருக்கார் கும்பராசியில். 5/2/2020 முதல் 10/2/2026 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அதற்கு அடுத்தபடியாக 11/2/2026 முதல் 20/2/2026 வரைக்கும் சதயம் நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அற்புதம். அடுத்தபடியாக 21/2/2026 முதல் 1/3/2026 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது குருவோட நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் அப்படிங்கும்போது கால புருஷ தத்துவத்தின்படி 11வது இடம் லாபஸ்தானம். 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ராகுவுடன் இணைந்து அதி அற்புதமான ஒரு சந்தோஷத்தை சில ராசிகளுக்கு அற்புதமாக கொடுப்பார். சில ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருந்து அந்த சந்தோஷத்தை நம்ம கவனமாக எடுத்துக்கணும்.
அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் எப்படிப்பட்ட காலம் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அதேமாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, கொடுத்துருக்காங்க கீழே, அந்த நம்பருக்கு வாங்க, பேசுங்க, உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. உங்களுக்கு சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி, அதே சமயம் உங்களோட பகைருண ரோகாதிபதி. உங்கள் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே சஞ்சாரம் பண்ணுறாருன்னா பாக்யஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல. பரவாயில்ல, நல்ல ஒரு முன்னேற்றம், எடுக்கிற காரியங்களில் ஒரு வெற்றி, எல்லாமே பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்லங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். தந்தையாரோட ஆதரவு, தந்தையாரோட ஆசைகள் எல்லாமே நல்லபடியாக இருந்து தந்தை வழி உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு இது பண்ணாங்க. அதான் ரிஷபராசி அன்பர்களுக்கு நான் சொல்லுறது எப்போவுமே நான் சொல்லுவேன் என்ன அப்படின்னா, கடன் வாங்குறத கரெக்டாக உங்கள் இதுக்குள்ளே வாங்கிக்கோங்க. கடன் உங்களுக்கு மீறி போயிடுத்து அப்படின்னா உங்களுக்கு அந்த கஷ்டமாக இருக்கும். அந்த கடன் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வராது, அப்போ கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அதனால தான் பகைருண ரோகாதிபதி, அதனால தான் பகையும் வரும். கடனால தான் ருணம், கடனால தான் பகை வரும். அடுத்து ரோகம், உடம்பு வியாதி வந்துடும். அதனால் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கும். அந்த வகையில் உங்கள் ராசிநாதனும் பகைருணாதிபதியுமான சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னா உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துக்கு வர்றார். ராகுவுடன் இணைக்கிறார். ராகு வந்ததுலேருந்தே உங்களுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் போகணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அதுக்காக நிறையா உல்டா சுல்டா வேலைகளெல்லாம் பண்ணீங்க. பட் இந்த ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரனும் வந்து சேர்றதுனால உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கும், வேலை பளு. அதே சமயம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சில விஷயங்கள்லாம் நடக்கலாம். எப்படின்னா திடீர்னு ஒரு ஆர்டர் வரும், பெரிய ஆர்டர், ஆஹா நல்ல அப்படிங்கும்போதே அந்த ஆர்டர் கேன்சல் ஆகிடும். சில சமயம் எதிர்பாராத ஒரு யோகமும் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் நினைச்சே பார்க்க மாட்டீங்க. அந்த வகையில் திடீர்னு ஏதாவது ஒரு யோகம் வந்து சேரும். படிக்கிற குழந்தைகள்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கடுமையாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது எப்படின்னா பலு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் படிக்கிறதுல கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கொடுத்து நல்லா படிக்கணும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் விஷயத்தில் குதர்க்கமான பேச்சு வேண்டாம். எடக்கு மடக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, விதண்டாவாதம், அதெல்லாம் வேண்டாம். மற்றபடி எதிர்பாராத ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும்.
அடுத்தபடியாக ஒரு முக்கியமான ஒரு தகவலை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி உங்களுக்கு எதிர்பாராத ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அது எந்த வகையில் அப்படிங்கிறத நீங்கள் தான் கமெண்ட்ஸில் சொல்லணும். பிப்ரவரி மாதம் நோட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய மாற்றம். அது நல்ல மாற்றமா இல்லை எப்படி அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அது தொழில் ரீதியாகவும் இருக்கலாம், உத்தியோக ரீதியாகவும் இருக்கலாம், என் குடும்பத்தில் கூட இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கலாம். சரியா? அடுத்தபடியாக நீங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, தப்பே கிடையாது. ஆனால் அதுக்காக கடுமையாக பாடுபட்டால் தான் முடியும். புரியுதா? கடுமையாக பாடுபட்டால் தான் முடியும். அது கூட ராகு வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து கெடுக்கிறவர். புரியுதா? ஆனால் அந்த கேது வந்து கெடுத்து கொடுப்பவர். இந்த ராகு வந்து உங்களுக்கு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். பெரிய தாமரை பூவை காமிப்பார், பெரிய ரோஜா பூவை காமிப்பார். ஆன்னு சொல்லி பிடிக்கிறதுக்குள்ளேயே மறைஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு யோகத்தை கொடுத்து, இது வல்ல யோகம், இதை போய் நீ சந்தோஷமாக எண்ணிக்கொண்டிருந்தாயே, இது வல்ல வாழ்க்கை அப்படின்ட்டு கேதுகிட்ட போயிடும். அந்த ஞானம் வந்துடும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நெருப்பு சுடும் அப்படின்னு சொன்னால் யாருக்குமே தெரியாது. எல்லாருமே ஏட்டு எழுத்து படிக்கிறது நெருப்பு சுடும் அப்படின்னு. ஆனால் தொட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, சுடுறது பார்த்தீங்களா, அப்போ தான் அதோட வீரியமே தெரியும் நமக்கு. ஆஹா நெருப்பு சுடும் அப்படின்னு அனுபவத்தில் தெரிஞ்சுப்போம். அந்த அனுபவம் வந்தோடனே தான் எல்லாமே உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுமாதிரி உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியம், அதுமாதிரி தொழில் வியாபாரம் பரவாயில்லை, நல்ல விதமாக நடக்கும். ஆனாலும் கொஞ்சம் கடுமையாக பாடுபடுற மாதிரி தான் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் சிரமம், அதே சமயம் ஸ்ரத்தை, ஸ்ரத்தைன்னா கவனம், இதெல்லாம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அப்படியே பண்ணால் தான் நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். அண்ணா தம்பிக்குள்ளே, இல்லைன்னா பெற்றோர்களோட, இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன ஒரு டென்ஷன்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா அது பெருசாகும், அவ்வளோதான், வேறு என்ன. அப்போ பெருசாகும்போது வம்பு வழக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா ஆறாம் இடம் வேறு, சத்ரு. அப்போ சத்ரு வெற்றியை கொள்ளணும்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி உழைக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக? அப்போ இதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே மகாலட்சுமி தான். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்னதான் எந்த இடத்துல இருந்தாலுமே ஒரு சுக்கிரனோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்களால் உங்கள் ராசிநாதனும் பகைவன ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து குருவின் அற்புதமான ஒரு பார்வையை பெற்று மிக உன்னதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.